ஓம் சக்தி. அருள் வாக்கும் அனுபவங்களும். கனவில் காட்டிய விஸ்வரூப தரிசனம். சக்தி கே ஆறுமுகம், சிங்காநல்லூர். அன்னைக்கு தொண்டு செய்வதுடன் அடியார்களுக்கு தொண்டு செய்வதில் மன நிறைவு பெறுவது தியாகதுருகம் மன்றம். இருமுடி ஏந்தி பாத யாத்திரை வருகிற செவ்வாடை தொண்டர்களுக்கு உணவும் இடமும் தந்து உபசரிக்கிற மன்றம் அது. சக்தி ஜெயராமன் இச்சீரிய தொண்டை செய்து வருகிறார். தியாகதுருகம் மன்றத்தில் தொண்டு செய்து வரும் சக்தி புஷ்பா அவர்கட்கு நீண்ட நாட்களாகவே ஒரு மனக்குறை. ஒரு நாள் அன்னையிடமே மன்றத்தில் அதனை வெளியிட்டார். தாயே, யார் யாருக்கோ எங்கெங்கோ என்னென்னவோ அற்புதம் புரிகிறாயே, எனக்கு அப்படி ஒரு அற்புதம் செய்து காட்டக்கூடாதா? இங்கு நான் செய்யும் பணியில் தொண்டில் ஏதேனும் குறை இருக்கிறதா? அதனால்தான் எனக்கு எந்த ஒரு அற்புதமும் செய்து காட்ட உனக்கு மனமில்லை போலும் என்று ஆதங்கத்துடன் வேண்டினார். கடவுள் அடியார்களுக்கு இது போன்ற ஆவல்கள் எழுவது இயற்கை. ஒரு நாள் இரவு புஷ்பாவிற்கு தூக்கத்தில் ஒரு கனவு. அடிகளார் புஷ்பாவின் முன்னே வந்து தோன்றுகிறார். மகளே, என்னை நன்றாக பார் என்கிறார். புஷ்பாவும் திடுக்கிட்டு பார்க்கிறார். அடிகளார் வடிவில் அம்மா உரக்கச் சிரிக்கிறாள். அந்த சிரிப்பு வர வர பெரிதாகிறது. அந்த ஒளி பெருக பெருக அடிகளாரின் உருவமும் வளர்ந்து கொண்டே செல்கிறது. வானத்தையும் பிளந்து கொண்டு உயரே செல்கிறது. ஆம், வளர்ந்து சென்று கொண்டே இருக்கிறது. விஸ்வரூப தரிசனம் என்பது இதுதானா? அன்று கண்ணன் இப்படித்தான் விஸ்வரூபம் எடுத்திருப்பானா? அப்படியே மலைத்து போய் நிற்கிறார் சக்தி புஷ்பா. கனவு கலைகிறது. கை கால்கள் நடுங்குகின்றன. கண்களிலிருந்து கண்ணீர் ஆறாக பெருகுகிறது. ஞானிகளும் யோகியரும் ஓராயிரம் ஆண்டு தவம் இருந்தாலும் பெற முடியாத காட்சி அல்லவா அது? அந்த வாரம் முழுவதும் அந்த ஆனந்த அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்கு அவரால் முடியவில்லை. சக்தி ஜெயராமன் சொன்னார், சக்தி நான்கு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அன்று எங்கள் மன்றத்தைச் சேர்ந்த ஏழு பேர் சக்தி மாலை அணிந்து இருமுடி ஏந்தி மருவத்தூருக்கு பாத யாத்திரை சென்றோம். அங்கனூர் என்ற ஒரு கிராமம். அங்கே தங்கி இளைப்பாறினோம். எங்கள் அருகே ஒரு குளம். அதில் நிறைய தாமரை பூக்கள் மலர்ந்திருந்தன. அழகு என்றால் கொள்ளை அழகு. இந்த தாமரை பூக்கள் இருந்தால் நம் குரு படத்திற்கு சூட்டலாமே என்று எண்ணினோம். ஆனால் இறங்கி பறிக்க எங்கள் யாருக்கும் துணிச்சல் இல்லை. காரணம், எங்களில் ஒருவருக்கு கூட நீந்த தெரியாது.
என்ன செய்வது என்று யோசித்தபடியே இருந்த வேளையில் அங்கேயொரு செவ்வாடை அணிந்த சிறுமி, ஒன்பது வயது இருக்கலாம். அவள் முகத்தை பார்த்தோம். கொள்ளை அழகு. குளத்தில் பார்த்த தாமரை பூக்களை கையில் வைத்திருந்தாள். சக்தி, இதோ தாமரை பூக்கள், இவற்றை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிக் கொடுத்தாள். அம்மா, நீ யார், எங்கிருந்து வரே என்று விசாரித்தேன்.
அவளோ புன்னகை காட்டிவிட்டு ஓடிவிட்டாள்.
எங்கள் நினைப்பு அவளுக்கு எப்படி தெரியும்? அந்த தெய்வீக முகம், அந்த வசீகர அழகு, செவ்வாடை, நிச்சயம் அம்மா தான் அந்த சிறுமி வடிவத்தில் வந்தாள் என்பது எங்கள் யூகம் என்றார் சக்தி ஜெயராமன். பாத யாத்திரையாக வருபவர் சிலருக்கு காட்சி கொடுப்பேன், அந்த காட்சி பெற்றவர்க்கு மறுபிறவி இல்லை என்பது அன்னையின் அருள்வாக்கு. பரம்பொருளான ஆதிபரா சக்தியே கண்முன் வந்து காட்சி கொடுத்து மறைகிறார். இது தவிர வேறு என்ன வேண்டும்? காசு பணமா பெரிது? தெய்வம் இதோ நம் கண்முன்னே வருகிறது, போகிறது, மறைகிறது. இவளை பற்றி கொள்ளவில்லை என்றால் நாமெல்லாம் பாவிகள் சார் என்று உணர்ச்சி மல்க கூறினார் சக்தி ஜெயராமன். நெய்வேலிக்கு சென்றோம். வட்டம் மூன்றில் ஒரு மன்றம். அங்கே வாசுகி என்ற வயதான பெண்மணி, அவர் கணவர் முத்துராமன், இருவரும் அம்மாவிற்கு தொண்டு செய்யும் முதியவர்கள். கணவர் நெய்வேலியில் பணி செய்து ஓய்வு பெற்றவர். இம்முதிய தம்பதிகள் அம்மா வேலை, மன்ற வேலை, சக்தி பீட வேலை என்று எதையாவது எடுத்து போட்டுக்கொண்டு செய்து வருபவர்கள். உங்கள் கணவர் அடிக்கடி வீட்டை விட்டு வெளியே போய் தொண்டு செய்கிறார், சரி, உங்களுக்கு எப்படி பொழுது போகிறது என்று கேட்டோம். எனக்கென்ன சக்தி, அம்மாவின் மந்திர புத்தகம் கையில் எடுத்தால் எனக்கு ஒரு நாள் பொழுதும் ஓடிவிடும். வீட்டு வேலை நேரம் போக தினமும் ஆயிரத்தெட்டு மந்திர வழிபாடுதான். இதில் எனக்கு சலிப்பே வருவதில்லை என்கிறார் அந்த மூதாட்டி. அந்த மஞ்சள் முகம், நெற்றி குங்குமம், சாந்தம், லட்சுமிகரம், இந்த மந்திர உபாசனை பலம் அவர் முகத்தில் தேஜஸ் உண்டாக்கி இருந்தது. அம்மா அற்புதம் பற்றி உங்களுக்கு தெரிந்த ஏதேனும் சொல்லுங்கள் என்று கேட்டோம். சக்தி வாசுகி சொன்னார். நான்கு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று அன்று விருத்தாச்சலத்திற்கு மாரியம்மன் கோயிலுக்கு பஸ்ஸில் பயணம் செய்து கொண்டிருந்தேன். அந்த நாளில் தென்னார்காடு மாவட்டம் முழுவதும் ஏதோ ஒரு போராட்டம். அந்த கட்சிக்காரர்கள் கடைகளை எல்லாம் மூடச் சொல்லியும் பஸ்களை நிறுத்தச் சொல்லியும் கலாட்டா செய்து வந்தார்கள். வருகிற பஸ்களை எல்லாம் நிறுத்தி கலாட்டா செய்தனர். எங்கள் வண்டியை நோக்கி சரமாரியான கற்கள் வீசினார்கள். ஒரு சிலருக்கு அடி. என் பக்கத்தில் ஒரு பெரிய கல் வந்து விழுந்தது.
உடனே ஓம் சக்தி எங்களை காப்பாற்று என்றபடி அம்மா டாலரை எடுத்து கண்களில் ஒற்றிக்கொண்டேன். என் மீது ஒரு கல்லும் படவில்லை. மூல மந்திரம் சொல்லிவிட்டு எல்லோரும் ஓம் சக்தி பராசக்தி என்று சொல்லுங்கள் என்று உத்தரவு போட்டேன். பஸ்ஸில் இருந்த அத்தனை பேரும் ஓம் சக்தி பராசக்தி என்று முழங்கினார்கள். அந்த சத்தம் கலகக்காரர்களை தடுமாறச் செய்தது. அவர்கள் திகைத்து போய் நின்றபடி இருந்த சமயத்தில் எங்கள் டிரைவர் சாமர்த்தியமாக வண்டியை திருப்பி ஓட்டிக்கொண்டு வந்துவிட்டார். தொலை தூரம் வந்த பிறகு வண்டியை சற்று நிறுத்தி என்னிடம் ஓடி வந்தார். அம்மா, நீங்கள் சொன்ன அந்த மந்திரமும் ஓம் சக்தியும் தான் நமது வண்டியையும் நம்மையும் காப்பாற்றியது. இல்லையேல் அந்த பயல்கள் வண்டியை நாசமாக்கி விட்டிருப்பார்கள். ரொம்ப நன்றிமா என்றார். இன்னொரு பெரியவர் என்னிடம் ஓடி வந்தார். தாயி, உனக்கு கோடி புண்ணியம். நாளை காலை என் மகளுக்கு திருமணம். உங்களால் தப்பித்தேன். சமயம் வரும்போது நானும் மேல்மருவத்தூர் போகிறேன். அந்த அம்மனை கும்பிடுகிறேன் என்று குரல் தழுதழுக்கச் சொன்னார். ஒரு இளைஞன் ஓடி வந்தான். பெரியம்மா வணக்கம். இன்றைக்கு எனக்கு ஒரு இன்டர்வியூ. பட்டம் வாங்கி பல வருடம் ஆகியும் வேலை கிடைக்காமல் அலைகிறேன். இன்றைக்கு போகிற இடத்தில் வேலை கிடைக்கும் என்று நம்பிக்கையில் புறப்பட்டேன். கலாட்டா என்றதும் அந்த நம்பிக்கையிலும் மண் விழுந்தது. அந்த ஓம் சக்தியே உங்கள் வடிவத்தில் வந்து காப்பாற்றினாள் என்றார். இந்த சம்பவம் தான் என்னால் மறக்க முடியாதது. அம்மா மந்திரம் சொன்னவுடன் ஏதோ ஒன்று கலகக்காரர்களை கட்டி போட்டது மாதிரி ஆகிவிட்டது. அத்தனை பேரும் ஒருமித்த குரலில் ஓம் சக்தி பராசக்தி என்று முழங்கியதும் அவர்களை தடுமாறச் செய்துவிட்டது. ஓம் சக்தி என்றால் ஓடோடி வருவாள், பராசக்தி என்றால் பறந்தோடி வருவாள் என்று ஆன்மீக ஊர்வலங்களில் நாம் பாடிக்கொண்டு செல்வோமே, அது எவ்வளவு உண்மை என்பதை அன்றைக்குத்தான் அம்மா எனக்கு புரிய வைத்தாள் சக்தி என்றார் வாசுகி அம்மையார். ஓம் சக்தி.
ஆன்மீகத் துறையில் நடந்து போன பழங்கதைகளையே பேசிக் கொண்டிருக்காதே. இங்கே நடைபெறுகின்ற நடைபெற்று கொண்டிருக்கிற நான் நடத்தி வருகிற புதுமைகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல். இவற்றையே அடிக்கடி நினைத்துப் பழகு. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.
Om Shakti.